அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் செல்வமுத்து. நீண்ட இடைவேளைக்கு பின்னாடி ஒரு வீடியோ போடுறோம். இந்த வெள்ளை சேவல் வந்துட்டு நம்ம பண்ணையிலேயே நம்ம கோழிக்கு பிறந்து வளர்ந்த ஒரு சேவல். இதுக்கு வயசு வந்து ஒன்றரை வயசை தாண்டுது. ரெண்டு வயசு ரெண்டு வயசுக்கு உள்ள ஒன்றரை வயசுக்கு மேலே ஆகுது. வால் வந்து எல்லாமே விழுந்து, ஃபஸ்ட்டு வால் விழுந்து ரெண்டாவது வால் குருத்து வந்துக்கிட்டு இருக்குது. எல்லாம் டியூப் பார்த்துருக்கோம், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இன்னும் ரெக்கையெல்லாம் வந்து ஃபுல் ஃபினிஷ் ஆகலை. இதுக்கு முன்னாடி இன்னும் வந்துட்டு கம்மியாக இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்திருக்கு. எல்லாமே குருத்து உடம்புல சரி, வாலும் சரி, ரெக்கை மட்டும் இன்னும் குருத்தாக இருக்குது, இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. இதை வந்துட்டு ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு நண்பர் வந்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், ஏதாவது வெள்ளையில் இருக்கான்ட்டு. நம்ம சொன்ன இருக்குதுன்னு சொன்னோம். நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதே கிடையாது. ஏன்னா இப்போ நிறைய ப்ராப்ளங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்துட்டு நேரடியாக யாராக இருந்தாலும் வந்து பார்த்து எடுத்துக்கங்கன்னு சொல்லிடுறது. பாருங்கள் சேவல் எப்படி இருக்குன்ட்டு. நல்ல ஒரு ஸ்டைல், நல்ல வாழமைப்போடு இருக்கும். இதுக்கு குஞ்சுகள் நம்ம வந்துட்டு இறக்கிட்டோம். குஞ்சுகள் இருக்குது நம்மக்கிட்ட. பட்டாக்கள் இப்போ விற்பனைக்கு இல்லை. பட்டாக்கள் நமக்கு தேவையானதை வச்சுருக்கோம். அவரோட நண்பர் மூலிமா வந்து பார்த்து எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அவர் வந்து அவரோட நண்பர் அனுப்பி வச்சிட்டாரு. இது ஒரு வயசில் இருக்கும்போது எப்படி இருந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு வயசாக இருக்கும்போது. இப்போ விழுந்து அந்த மாதிரி இருக்குது. நல்லபடியாக போய் சேர்ந்துருச்சு. வந்து வந்து டெலிவரி எடுத்துட்டேன் அப்படின்ட்டு நமக்கு கால் பண்ணி சொல்லிட்டாங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். தற்போதைக்கு வந்துட்டு குஞ்சுகள் ஜோடியாக இல்லை, உங்களுக்கு யாருக்காவது சேவல் குஞ்சுகள் வேணும்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இருக்குது. நல்லா வாலில் தமிழ்நாடு இனவழியில் இருக்குது. தமிழ்நாடு இனவழி அப்படின்னா உங்களுக்கு சளி பிடிக்காது, தெளிவாக வரும். நன்றி. அடுத்த வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.